samayapuram Mariamman கோவிலில் தங்கம் அளவீடு செய்யும் பணி துவங்கியது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாகவும் காணிக்கையாகவும் வரப்பெற்ற மொத்தம் 365 கிலோ தங்க நகைகள் கோவில் உபயோகத்திற்கு தேவையில்லாத கல், அரக்கு, அழுக்கு போன்றவற்றை நீக்கி நிகர தங்கங்களை தரம் பிரித்து எடை போடும் பணி தற்போது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ராஜு தலைமையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ரவீந்திரபாபு, மாலா முன்னிலையில் கோவில் அலுவலக வளாகத்தில் இன்று காலை 11 மணிக்கு துவங்கியது. 3 மண்டல செயல் அலுவலர்கள், சமயபுரம் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் 25க்கும் மேற்பட்ட பொற்கொல்லர்கள் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தங்கம் எடை போடும் இடத்தில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலதெல்லாம் இப்போ தாலியை கழட்டி போடுறாங்க. தாலியில் குழைய குழையாக கோத்துக்குவாங்க, குண்டு குண்டாக கோத்துக்குவாங்க. அந்த குழையில் உள்ள செப்பு தகடு இருக்கும், அந்த குண்டில் வந்து அரக்கு இருக்கும். அதை தட்டி எல்லாம் கோல்டு ஸ்மித்து தான், அதாவது பொற்கொல்லர்கள் அவங்கள தான் போட்டு பண்ண சொல்கிறோம். அதை வெட்டி அவங்க அந்த அரக்கெல்லாம் எடுத்துடணும். இந்த அரக்கெல்லாம் எடுத்துட்ட பிறகு, அந்த குழையெல்லாம் எடுத்துட்ட பிறகு சாயந்தரம் எடை போட்டு வாங்கி அன்னைக்கு அன்னைக்கு கணக்கு வச்சுக்கிறோம். கடைசி நாள்லையும் ஒரு ரிப்போர்ட் எழுதி கமிஷனர் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். அனுப்பிச்சோம்னா கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு, இப்போ இந்த திட்டத்து பிரகாரமே எப்படின்னா, இதையெல்லாம் ஆர்டர் வந்த உடனே ஸ்டேட் பேங்க் மூலியமாக ஹேண்ட் ஓவர் பண்ணி இவங்களும் போவாங்க கூட. பாம்பேயில் ரிசர்வ் பேங்க்கினுடைய கோல்டு மெல்டிங் சென்டர் இருக்குது, அங்கே தான் பண்ண முடியும், வேறு எங்கேயும் பண்ண முடியாது. நம்ம இப்போ பொது கோயில்கள் தான். அங்கே போன உடனே இது எல்லாத்தையுமே 24 கேரட்டாக மாற்றிடுறாங்க. 18, 15, 13 இருந்ததில் எல்லாத்தையும் அந்த எவ்வளோ பொண்ணோ அதுக்கு தகுந்த மாதிரி 10 கிலோ பாரு, 5 கிலோ பாரு, இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. பண்ணிங்கன்னா கோயிலுக்கு வேணும்னு முன்னாலேயே எழுதி கேட்டிங்கன்னா பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா எதுக்கு வேணும், அதுவும் அங்கே இதுக்குன்னு இருக்கிற ஆஃபீஸர்கள்லாம் பண்ணணும். அந்த செய்கிறவர் எவ்வளோ ஆகும்னு சொல்லி சொல்லி அது மாதிரி கொடுக்குறாங்க. மீதி அப்படியே நம்ம கையிலேயே வராது, அப்படியே reserve bank fund, reserve bank gold டெபாசிட்டுக்கு போகுதுங்க. 3.5% நம்ம வட்டி கொடுக்குறாங்க.
அது வந்து ரெண்டாக்கிட்டாங்க.
அதாவது சரி, அது அப்பப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டருடைய போர்க்கோலம் திருக்கோலம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல
ரெண்டாக்கிட்டாங்க.
சார், இப்போ உங்க தலைமையில
இதை ஒரு இது அது ஆச்சுன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் பண்ணதில் பெரியபாளையம்மன் ஒரு அம்மன் கோயில் இருக்குதுங்க. அங்கே 124, இது நான் 24 கிலோ உருக்குனதே 123 கிலோ வந்ததுங்க. அப்படியே கோல்டு பாண்டில் வச்சுருக்காங்க. அதுக்கு வட்டி கோல்டும் ஜாகிரதையாக ரிசர்வ் பேங்க்கில் இருக்குது. ஒரு வருஷத்தில் 1,16,00,000 வட்டி வருது. ஸோ அந்த மாதிரி சின்னதோ பெரிய கோயிலோ அந்தந்த கோயில் பேரில் தான் போடுவாங்க. அங்கே எப்படி எடுத்துன்னு போனாலும் அந்தந்த கோயிலே இருப்பாங்க. அந்தந்த கோயிலுக்கு அந்த வட்டி இருக்கும், அந்த நகையும் அங்கேயே இருக்கும் ரிசர்வ் பேங்க்கில். அப்புறம் கூட கோயிலுக்கு தேவைன்னா எழுதி கவர்மெண்ட் எழுதினா ரிலீஸ் பண்ணி வாங்கலாம். ஸோ இதுதான் சிஸ்டம்ங்க. இந்த மீதி கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கிறத அது எதில் சாங்ஷன் பண்ணாங்க, இந்த மாதிரி சட்டசபையில் அறிவித்து இந்த ஸ்கீமை அது பிரகாரம் வந்ததெல்லாம் அதெல்லாம் அந்த இது இருக்குது. இவர் நீங்கள் யாராவது ஒருத்தரோ ரெண்டு பேரோ மொபைல் கொடுத்தீங்கன்னா அவர் அனுப்பிச்சிடுவார். அந்த மாசாணி அம்மன் கோயிலுக்கு வந்ததை பேப்பரில் வந்ததுங்க. அந்த பேப்பர் பப்ளிகேஷனை உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன். அதிலேருந்து பார்த்து நீங்கள் எப்படி எழுதிக்கணுமோ அது. ஆனால் ஒன்றே ஒன்று அதில் பிசறக்கூடாது. அதாவது கோயில் நகைன்றது நகையே இல்லைன்றது அந்த அந்த போடுறாங்களே உண்டியில் கயிறோடு தானே போடுறாங்க. அந்த கயிறெல்லாம் கட் பண்ணி குண்டு குண்டாக தனியாக இருக்கும், சொர சொரையாக தனியாக இருக்கும். 1 2 தான் அப்படியே நகையாக இருக்குங்க. மீதியெல்லாம் நகைன்னே சொல்ல மாட்டோம். அதனால தான் தமிழில் பொன்னினங்கள்ன்றாங்க அவங்க. இந்த மாதிரி நடக்குதுங்க. நீங்கள் அதை பண்ணணும், நல்லா இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு பேராக வந்து நீங்கள் நடக்கும்போது ஒரு நிமிஷம் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் பண்ணுங்க.
சார், இப்போ சமயபுரத்தில் எப்போ கடைசி எப்போ சரிபார்க்கப்பட்டது சார்? இப்போ
இல்லை இல்லை, கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருந்தது ஒருத்தர். அது நடந்துக்கும்போது இங்கே 360 மொத்தத்தில் இப்போ இன்றைக்கோ 300 இப்போ எடுத்துக்க போகிறது முதல்ல 365 கிலோ எடுக்க போகிறோம் டெய்லி.
675 கிலோ.
25 பேர் ஒர்க் பண்ண போகிறாங்க, 3 பேர் தலைமையில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் 10 கிலோ குறையாமல் பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு முன்னால் ஒரு ஜட்ஜு பண்ணி அவர் என்ன சொன்னார், நான் 365 கிலோ இதே கோயில் பண்ணிக்கிட்டு இருந்தால் எத்தனை நாள் பண்ணுவேன், மற்ற கோயிலில் வந்து ஆர்டர் போட்டு என்ன பண்ணுவேன்னா. அதனால தான் 3 ஜட்ஜியும் இங்கே ஒரே நேரத்தில் பண்ண சொல்லியிருக்காங்க.
இப்போ இருக்கிறது 365 கிலோ இப்போ நகைகள் இருக்குது.
365 கொஞ்சம் ஏற்கனவே அவர் பண்ணி குறையா இருந்தது இருக்குதுங்க, அதுவும் சேர்த்து வைக்கும். 365 அதுக்கு மேற்பட்ட இருக்குதுன்னு சொல்ல
675 டோட்டல்.
எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரைக்கும் இடைப்பட்ட
டோட்டலா
அது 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 கணக்கெல்லாம் கொஞ்சம்
காலங்கள்ல இருக்கான?
கொடுத்துருவோம் இல்லை சார், இப்போ டோட்டலாக எவ்வளோ கிலோ சார் இருக்கு?
ரொம்ப ரொம்ப நாளாக தங்கி போயிருக்குது.
இது எத்தனை கட்டமா இங்க நடக்குது?
675வா?
அது
இது எத்தனை கட்டமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமா இல்ல எத்தனை?
முடிகிற
10 டேஸ் சொல்லி.
அதாவது இன்னையிலிருந்து ஓரளவுக்கு ஒரு 10 நாளைக்கு பண்ணிக்கிட்டே இருக்கும். 10 நாளைக்கு பண்ணுறதா இருக்கும். நடுவில் யாராவது ஒரு ஜட்ஜு போயிட்டு வருவார், திருப்பி வந்து உட்காந்துக்குவார். நான் மட்டும் இங்கேயே 10 நாள் இருக்கிறதா இருக்கிறேன். அதனால் அது மாதிரி இருக்குது. நீங்கள் மேற்கொண்டு வந்து அதான் வந்து நீங்கள் அது பண்ணீங்கன்னா அதில் இருக்கிற மாதிரி போட்டு நான் போய், ஏன்னா அதெல்லாம் கணக்கு பார்க்கணும். எப்போ ஏதாவது இந்த மாதிரி குறை சொல்கிறாங்கன்னு சொல்லி சில எய்வோங்க பயந்து இந்த கோயிலையும் திருச்செந்தூர் கோயிலையும் செய்யவே மாட்டேன்னு கட்டி வச்சுட்டாங்க. அது ரொம்ப அதெல்லாம் சொல்ல வேணாம். அதெல்லாம் பண்ணல அது இதுன்னு சொல்லி ஏன் பண்ணல இதெல்லாம் வரும். இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்கீம் போட்ட பிறகு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பண்ணுறதுக்கு கூட வந்து இத்தனை கிலோ இருக்குது, இதுக்கு பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு எழுதுவாங்க. கமிஷனர் மூலிமா போய் கோயில் பெரிய கோயிலாக இருந்தால் கவர்மெண்ட் வரைக்கும் போய் ஆர்டர் ஆகும். சின்ன கோயிலுங்க இருக்கும் சிலது கமிஷனர் ஆஃபீஸ்லேயே ஆர்டர் ஆகும். ஆனவருக்கு உருக்கிறதுக்கு மாத்திரம் கவர்மெண்ட்டுக்கு போய் ஆர்டர் ஆகிடும். அப்போ வந்து அப்படியே நாம் ஒன்றும் இங்கே ஒரு இடத்துல வந்துடுறதில்ல, அங்கேயே இந்த மாதிரி சீல் வச்சு வச்சோம்னா ஸ்டேட் பேங்க் ஆஃபீஸர் அவங்கக்கிட்ட அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்க வந்து அவங்க செக்யூரிட்டி வருவாங்க. அவங்க எடுத்துன்னு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்க தான் பாம்பேயில் எடுத்துகிட்டு போய் அவங்க ஸ்டேட் பேங்க் சென்ட்ரல் பேங்க்கில் வச்சுருவாங்க. இங்கே நம்ம இஓ ட்ரஸ்டி சேர்மனு இந்த மாதிரியெல்லாம் 4 பேர் போவாங்க. போய் அவங்க முன்னால் திருப்பி அங்கே ஒரு இடம் போடுவாங்க. இங்கே நாம் இப்போ எல்லாம் தராசு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் இது அங்கே அவங்க இப்போவும் அந்த தராசுல தான் போட்டு இடம் போடுவாங்க. அதனால் அக்யூரேட்டாக இருக்கும் அங்கே கடைசியில் போடுற இடம். அதனால் வந்து எல்லாம் ஓரளவுக்கு பாதுகாப்பாக நடக்குதுங்க. அதுதான் அந்த இதில் கொஞ்சம் நல்லா இருக்குங்க அந்த டீட்டெயிலு.
2 பேரும் எடுத்து
நடுவில் என்னாச்சு, நான் பாலிடிக்ஸ் சொல்கிறேன், கேஸ் போட்டவங்க யாருன்னு சொல்லணும். ஆர்எஸ்எஸ் 2 பேரும் பிஜேபி குரூப்லேயும் இந்த மாதிரி வந்து கோயில் நகையெல்லாம் உருக்கிறாங்க. கோயில் நகையெல்லாம் கோயில் நகைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உண்டியில் போட்டங்க, உண்டியில் போட்டதும் ஓரளவுக்கு பார்த்தாலே வைரம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுவும் தனியாக கட்டி வச்சிருவேன். தரக்குறைவான தங்கம்,
மாங்கல்யம்.
தரமே இல்லாத கல்லுங்க, கண்ணாடி கல் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். நீங்கள் கோயிலுக்கு பண்ணணுன்னாலே அவர் அந்த கல்.